அனைவருக்கும் வணக்கம். ஔவை பிராட்டியார் அருளிய ஆத்திச்சூடியில் முதல் செய்யுள் அறம் செய்ய விரும்பு. இச்செய்யுளின் வழி மனுதர்ம சாஸ்திரத்தின் அவசியத்தை நன்கு அறிய முடிகின்றது. தர்மம் செய்வது மனுக்குலத்தின் மகத்தான தொண்டாகும். அத்தகு அறத்தை செய்வதற்கு ஆசை கொள்ள வேண்டுமென அழகுற அருளியுள்ளார் ஔவை பிராட்டியார். தர்மத்தை செய்ய ஆசை கொள்ள வேண்டும் என ஔவையார் பாடிய அப்பாடலை பின்பற்றி சங்க காலத்தில் எண்ணற்றோர் வள்ளல் தன்மையினை அடைந்துள்ளனர் என்பதனை சங்ககால நூல்கள் பறைசாற்றுவதை காண முடிகின்றது. முல்லைக்கு தேர் கொடுத்த பாரி, ஔவைக்கு நெல்லிக்கனி கொடுத்த அதியமான், மயிலுக்கு சால்வையை போர்த்திய பேகன் போன்றோர் அறம் செய்ய விரும்பி இறந்தும் இறவாய் புகழுடன் வாழ்வாங்கு வாழ்வதை அறிய முடிகின்றது. தர்மம் தலைக்காக்கும் எனும் பழமொழியும் அறம் செய்ய தூண்டும் அற்புத வாசகமாகும். தர்மம் தலைக்காக்கும், தக்க சமயத்தில் உயிர் காக்கும், கூட இருந்தே குழி பறித்தாலும் கொடுத்தது நின்று உயிர் காக்கும் என்ற கவியரசு கண்ணதாசனின் வைர வரிகள் தர்மம் செய்வதால் ஏற்படும் பெரிய அனுகூலத்தை சுட்டிக்காட்டுவதை காண முடிகிறது. என்றும் உங்கள் நலம் விரும்பும் பராசக்தி.